ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் இணையதள வலையொலி பதிவிற்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதிக்குரிய விழாவாகிய ஆண்டவர் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுத்த விழாவுக்குரிய வாசகங்களின் சிந்தனையை பார்க்கலாம். இது ஞாயிற்றுக்கிழமையாகவும் இருக்கிற காரணத்தினால் பொது காலத்தின் நான்காம் ஞாயிறாகிய இன்று நமக்கு ஆண்டவரை கோவில் காணிக்கையாக ஒப்புக் கொடுத்த விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளுக்குரிய முதல் வாசகம் மலாக்கி மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு முடிய உள்ள வசனங்கள். இதிலே மலாக்கி ஆண்டவரின் நாள் பற்றி கூறுகிறார். ஆண்டவரின் நாள் இயேசுவில் வந்துவிட்டது, ஆண்டவர் வந்துவிட்டார் என்கிற அந்த ஒரு கருத்து இங்கு அழுத்தமாக சொல்லப்படுகிறது. இயேசு நீதியின் கடவுளாக வருகிறார். இயேசு புனிதத்தின் கடவுளாக வருகிறார். இயேசு நம்மை தூய்மைப்படுத்த வருகிறார். இயேசு நமக்கு நீதியை கற்றுத்தர வருகிறார் என்கிற பொருளிலே அந்த முதல் வாசகம் அமைகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினெட்டு முடிய உள்ள வசனங்கள். அதில் நாம் பார்க்கிற ஆழமான கருத்து என்னவென்றால், தம்மைத்தாமே சோதனைக்கு உள்ளாக்கி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய இயேசு வல்லவர் என்று இயேசுவை குறித்த ஒரு செய்தியினை நாம் பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தி லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் நாற்பது முடிய உள்ள வசனங்கள். நம்ம எல்லாருக்கும் மிகவும் தெரிந்த பகுதி. இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தல். மேலும் அவ்வாறு ஒப்பு கொடுக்கிற பொழுது அங்கே சிமியோன், அன்னா என்னும் இரண்டு பெரிய கதாபாத்திரங்கள் உள்ளே வருகை தந்து அவர்கள் வந்து இயேசு யார் என்பதை அவர்கள் அங்கீகரிக்கிறார்கள். நல்லது, இந்த நாளுக்குரிய செய்தியினை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். முதலாவதாக நாம் வாசித்த இந்த நற்செய்தி பகுதி, நாம் வாசிக்கிற இந்த நற்செய்தி பகுதி இயேசுனுடைய பிறப்பு காலம், அதாவது குழந்தை பருவ நிகழ்ச்சிகளோடு தொடர்புடையது. கிறிஸ்து பிறப்பு காலத்திலே இந்த நற்செய்தியானது அவ்வளவு அதிகமாக கண்டுகொள்ளப்படுவதில்லை. ஏனென்றால் இயேசுனுடைய பிறப்பை நாம் அதிகம் வலியுறுத்தி விடுகின்றோம். அதை தொடர்ந்து உள்ள நிகழ்ச்சிகளை, கொண்டாட்டங்களை வலியுறுத்தி விடுகிறோம். ஆனால் இயேசுவை கோவில் காணிக்கையாக அர்ப்பணித்தல் இன்று சிறப்பான விதத்தில் நினைவு கூறப்படுகிறது. நாற்பதாவது நாளில் இந்த நினைவானது கொண்டாடப்படுகிறது. இன்று இயேசு பிறந்த நாற்பதாவது நாள். ஆகவே இந்த நாளில் இந்த கொண்டாட்டம் நமக்கு சிறப்பாக சொல்லப்படுகிறது. பழைய ஏற்பாட்டிலே லேவியர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டு முதல் எட்டு முடிய உள்ள வசனங்கள், ஒரு பிறந்த குழந்தையானது மோசேயினுடைய சட்டத்தின்படி அது வந்து கோவிலுக்கு கொண்டு வந்து காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்பதாகும். அந்த பின்னணியில் இவர்கள் இங்கே இந்த குழந்தையை கோவிலுக்கு காணிக்கையாக கொண்டு வருகிறார்கள். இதன் மூலம் நமக்கு என்ன செய்தி சொல்லப்படுகிறது? மரியாவும் இயேசுவும் ஆண்டவருடைய சட்டத்தின்படி ஒழுகினர். இன்னைக்கு வாசிக்க கேட்கிற அந்த நற்செய்தியிலே ஏறக்குறைய ஐந்து தடவைகள் நமக்கு, மன்னிக்கவும் நான்கு தடவைகள் அவர்கள் சட்டப்படி, சட்ட முறைமைப்படி அப்படிங்கிற வார்த்தை வருகிறது. இங்கே சட்ட முறைமை என்பது ஆண்டவருடைய நியாயப்பிரமாணம், மோசே தந்த கட்டளைகள், ஆண்டவருடைய ஒழுங்குமுறைகள். ஆகவே ஆண்டவருடைய சட்டப்படி அதை அவர்கள் சட்டமாக தங்கள் வாழ்வின் வழிமுறையாக கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அரச கட்டளைக்கு கீழ்ப்படிவதற்காக நாசரேத்திலிருந்து பெத்லகேமுக்கு வந்தவர்கள் ஆண்டவன் கட்டளைக்கும் கீழ்ப்படுகிற ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக, யூத மக்களின் ஒரு மிகச்சிறந்த முன்மாதிரியாக யோசேப்பையும் மரியாவையும் லூக்கா நற்செய்தியாளர் இங்கே முன்னிறுத்துகிறார். ஆகவே அவர்கள் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறார்கள். ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல் தான் மிகவும் முக்கியம். இறையச்சம் வாழ்வின் தொடக்கம், தெய்வ பயம் வாழ்வின் தொடக்கம். இறையச்சம் என்பது இறை சட்டங்களுக்கு கீழ்ப்படிதல், அதை மதித்தல், அதன்படி நடத்தல். ஆக அப்படி ஆண்டுடைய திருவுளப்படி நடந்த மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இவர்கள். இவர்களுடைய கீழ்ப்படிதலால் கிறிஸ்துமஸ் சாத்தியமாயிற்று. இப்பொழுது இவருடைய கீழ்ப்படிதலால் ஆண்டுடைய ஒழுங்குமுறைகள் மதிக்கப்படுகின்றன என்கிற கருத்தானது இங்கே அழகாக சொல்லப்படுகிறது. இரண்டு மாடப்புறா குஞ்சுகளை அவர்கள் கோவிலில் வந்து காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார்கள் என்று சொல்லப்படுகிற அந்த வசனம் நமக்கு சொல்வது என்னவென்றால், அவர்கள் ஏழைகளாக இருந்தார்கள். ஏழைகள் அவ்வாறு இரண்டு மாடப்புறா குஞ்சுகளையாவது கொடுத்தல் வேண்டும் என்பதாகும். இயேசு ஏழையை பாராட்டி பேசுகிறார். ஏழ்மையில் நாம் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். ஆன்மீகத்தின் ஒரு அடித்தளமாக அந்த நாதத்தை நாம் பார்க்கிறோம். அவருடைய பெற்றோரும் அவ்வாறு ஏழைகளாய் இருந்தார்கள். நமக்கு நம்முடைய பெற்றோரை தேர்ந்தெடுக்கிற உரிமை இல்லை. ஆனால் கடவுளின் திருமகனுக்கு யார் வயிற்றில் வந்து பிறக்க வேண்டும், எந்த குடும்பத்தில் பிறக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுக்கிற உரிமை இருந்தது. அவர் விரும்பி இருந்தால் ஒரு பெரிய கைனகாலஜி வயிற்றிலோ அல்லது பெரிய இன்ஜினியர் வயிற்றிலோ வந்து பிறந்திருக்கலாம். ஆனால் ஒரு தச்சனின் வீட்டிலே ஒரு பட்டிக்காட்டு தாய் மரியானுடைய மகனாக அவர் இங்கே வந்து பிறக்கிறார். அவர் அப்படிப்பட்ட எளிய வாழ்வை தேர்ந்து கொண்டார். ஏனென்றால் நமக்கெல்லாம் ஒரு சிறந்த படிப்பினை அதன் மூலமாக நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. அப்படி இந்த பெற்றோர் ஏழைகளாக இருந்தார்கள் என்பதுதான் அவர்கள் கொடுக்கிற இந்த காணிக்கையிலிருந்து தெரிகிறது. நீ ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், ஆண்டவருடைய திருவுளத்தின்படி ஒழுகுகிறீர்களா என்பது இங்கே நம் முன்னால் வைக்கப்படுகிற ஒரு கேள்வியாக இருக்கிறது. அவ்வாறு அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு வந்து காணிக்கை கொடுத்து பரிகாரம் எல்லாம் செலுத்திய பிறகு அங்கே நடப்பது என்ன அங்கே சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, அவர் நேர்மையாளர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர், தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார் என்கிற ஒரு செய்தியினை நாம் இங்கே பார்க்கிறோம். தூய ஆவியானவர் எனப்படுகிறவர் ஏதோ பெந்தகோஸ்தே பெருவிழாவில் தான் கொடுக்கப்படுகிறவர் அல்ல. அது வந்து நம்ம அனுபவிக்க வேண்டிய ஒரு ஆழ்ந்த கொண்டாட்டம். ஆனால் முன்னதாகவே அவர் கொடுக்கப்படுகிறார். ஆகவே இங்கே அப்படி தூய ஆவியின் கொடையை பெற்றிருந்த அவர் தூண்டுதலால், ஆவியின் தூண்டுதலால் அவர் நடத்தப்பட்டு அவர் அங்கே கோவிலுக்கு வருகிறார். ரைட். இப்ப கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது என்ன? கிறிஸ்தவ அருள்வாழ்வு என்பது என்ன? கிறிஸ்தவ அருள்வாழ்வு என்பது ஆவியில் நடத்தல், தூய ஆவிக்கு பணிந்திருத்தல், அதான் கிறிஸ்தவ வாழ்வு. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக சிமியோன் இங்கே விளங்குகிறார். ஆவிக்கு அவர் பணிந்திருத்தார். அடுத்ததாக அவர் திருச்சட்டத்திற்கு திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தைக்கு செய்து முடித்த பின் கடவுளை போற்றி குழந்தையை கையில் ஏந்தி அவர் வந்து மிக அருமையான ஒரு பாடலை பாடுகிறார். அந்த பாடல் வந்து மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு நாள் காலையிலும் கட்டளை ஜெபத்திலே இந்த ஜெபத்தை குருக்கள் மற்றும் பொதுநிலையினர் சொல்லி மகிழ்கின்றார்கள். அந்த பாடல் முழுவதும் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது என்றால், அவர் வந்து முதலிலாவது மீட்பை எதிர்பார்த்திருக்கிறார். ரெம்னன்ட் என்று சொல்வார்கள், எஞ்சி இருப்பவர்கள். இஸ்ரேல் மக்களிலே நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடு, நம்பிக்கை எதிர்நோக்கம் சேர்ந்து போகும். எப்பவுமே பைபிளை சேர்ந்து சேர்ந்து தான் வரும். ரெண்டுக்கும் தனித்தனி அர்த்தம் இருக்கிறது. நாம் இப்பொழுது எதிர்நோக்கி திருப்பயணிகள் என்பதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதை நாம் சற்று ஆழமாக இன்னொரு முறை பார்க்கலாம். அப்படி அப்படிப்பட்ட நம்பிக்கையும் அப்படிப்பட்ட எதிர்நோக்கும் உடைய ஒரு நம்பிக்கையாளர் அவர். யாரு? சிமியோன். ஆகவே அவர் எதிர்நோக்கி இருக்கிறார். அவருடைய கண்கள் விரிந்த கண்கள். ஆகவே நாம் இங்கே பார்க்கிறோம், மக்கள் அனைவரும் காணுமாறு ஏற்பாடு செய்துள்ள மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பை பிற இனத்தவருக்கு வெளிப்படும் அருளும் ஒளி. இதுவே மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை. இப்பொழுது வெளிப்படுகிற இந்த இயேசு எல்லாருக்கும் ஆனவர் என்பதனை அவர் இங்கே மிக அழகாக நமக்கு எடுத்து சொல்லித் தருகிறார். அவருடைய உள்ளத்திலே ஒரு அமைதியும் ஒரு மகிழ்வும் ஒரு நிறைவும் இருக்கிறது. இனி அடியான அமைதியாக போக வேண்டியதைத்தான் காண்பதற்கு நான் காத்திருந்தேன், காண கண்கள் கோடி வேண்டும் என்று அவர் இங்கே எடுத்து சொல்லுகிறார். ஆகவே நாம் அதில் படிக்கிற படிப்பினை அவருடைய வாழ்க்கையிலிருந்து இறைவார்த்தைக்கு நாம் பணிதல் வேண்டும், இறைவார்த்தையை எதிர்பார்க்க வேண்டும், அதை நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடும் நாம் ஆவலாய் அது நிறைவேறும் நாளளவும் காத்திருத்தல் வேண்டும், தூய ஆவியால் வழி நடத்தப்படுதல் வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை அதுதானே, வேற என்ன? கிறிஸ்தவ வாழ்க்கை ஆவியால் வழி நடத்தப்பட்டு ஆண்டுடைய வார்த்தையை நம்பி எதிர்நோக்கோடு வாழ்தல். அப்படி வாழ்கிறவர் அங்கே இயேசு யார் என்று நமக்கு அவர் முன்னறிவிக்கிறார். பிற இனத்தாரின் ஒளி என்பது மிக முக்கியமான அழுத்தம். அடுத்து நாம் பார்க்கிற மிக முக்கியமான இன்னொரு கதாபாத்திரம் என்னவென்றால், அங்கே அன்னா எனப்படுகிறவர். அவரை குறித்து சொல்லப்படுகிற செய்தி நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. அவர் வயது முதிர்ந்தவர், அவர் ஓர் இறைவாக்கினர், மணமாகி ஏழு ஆண்டுகள் மட்டுமே கணவரோடு வாழ்ந்தவர். அவருக்கு வயது எண்பத்து நான்கு. அவர் எவ்வளவு முதியவர் என்று நமக்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. ஆனால் அவர் தன்னுடைய கைம்பெண் கோலத்திலே, பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, கைவிட்டாங்களான்னு தெரியல, அவர் மனம் உடைந்து போகாமல் இந்த ரெம்னன்ட் எஞ்சி நிற்கிற யூதர்குல பெண்களை பெண்களில் ஒருவராக அவருக்கு வந்து பிடிமானமே கிடையாது பாருங்க. ஆனா அவர் வந்து கோவிலே கதி என்று இருக்கிறார். கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி புரிந்தார். கோவில் தான் கதி. நம்முடைய கைம்பெண்கள், நம்முடைய அனாதை பிள்ளைகள், இவங்களுக்கெல்லாம் கோவில் தான் கதி, கடவுளுடைய திருப்பணி தான் கதி, வேற எதுவுமே கிடையாது. கடவுளைத்தான் அவர்கள் சார்ந்திருத்தல் வேண்டும். அங்குதான் அவர்களுக்கு மன நிறைவும் ஆறுதலும் விடுதலையும் கிடைக்கிறது. அடுத்தவர்களுக்கு செய்கிற சேவையில் தான் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை, ஒரு பொருளை அவர்கள் கண்டுகொள்கிறார்கள். அழகாக சொல்லப்படுகிறது. அல்லும் பகலும், அல்லும் என்பது இரவு அப்படிங்கிற பொருளிலே இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இரவும் பகலும் என்று வேடிக்கையாக ஒன்று சொல்வார்கள். அல்வா அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அல்லுனா இரவு, இரவு என்றால் இன்பம், இன்பம் என்றால் இரவு, இரவே வா இன்பமே வா, அதுக்கு தான் அல்வான்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி திருநெல்வேலிக்காரன் அல்வா கொடுக்க நினைக்காதீங்க. ஆனால் அந்த வார்த்தைக்கு இப்படி ஒரு விளக்கத்தை சிலர் சொல்லுவார்கள். அல்லும் பகலும், இரவும் பகலும் அவர் திருப்பணி செய்து வந்தார். ஆண்டவருடைய பணி செய்வதில் அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு கொண்டாட்டம், அவ்வளவு நிறைவு, அவ்வளவு பேரின்பம். அவரும் அந்நேரத்தில் வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும், யார் யார் மீட்புக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ, எதிர்நோக்கோடு இருக்கிறார்களோ, அன்னைக்கு நிறைவேறல நிறைவேறும் அப்படிங்கிற உறுதியோடு இந்த குழந்தைதான் அது என்று அவர்கள் உறுதி செய்வதனை நாம் இங்கே அழகாக நாம் பார்க்கிறோம். இது வந்து நம்முடைய உள்ளத்தில் நம்பிக்கையை ஊட்டுகிறது. இயேசுடைய வருகை நம்முடைய உள்ளத்திலே நம்பிக்கையை, எதிர்நோக்கை அது ஊட்டுகிறது. கடவுளுடைய வாக்குறுதிகள் நிறைவேறும் என்பதை நமக்கு உறுதிபட சொல்லுகிறது. இயேசுனுடைய பணி எப்படிப்பட்டதாக இருக்கும், அது அங்கே மரியாளை வைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. மரியாளுடைய உள்ளாத்தை வாழ்வோடு உருவம், அது வந்து நீ வந்து அவர் வந்து இது எதிர்க்கப்படும் அறிகுறியாக இருப்பார். அவர் எதிரிகளை சந்திப்பார். அவருடைய வாழ்வும் அவ்வாறு ஒரு போராட்டக்களமாகவே இருக்கும் என்று இயேசுடைய பணியை குறித்து அது முன்னறிவிப்பதாக இருக்கிறது. ஆகவே மீட்பு இங்கே நிறைவேறுகிறது, மீட்பு வந்துவிட்டது என்பதனை அது நமக்கு சொல்லித் தருகிறது. இயேசு யார் என்று அவர் இங்கே பிரபலமாக அறிமுகப்படுத்தப்படுகிறார். ஆகவே இயேசு கோவில் காணிக்கையாக கையளிக்கப்பட்ட இந்த நாளிலே நாமும் நம்மை கையளிப்போம். நாமும் ஒரு விழிப்புணர்வு பெறுவோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையில மூன்று காரியங்கள். முதலாவதாக ஆண்டவருடைய கட்டளைகளின்படி நாம் நடப்போம். இரண்டாவதாக ஆவியில் வாழ்வோம், இறை வார்த்தையில் நாம் பிடிப்புடையவர்களாக அதை எதிர்பார்த்து நாம் காத்திருப்போம். மூன்றாவதாக நமக்கு என்ன நேரிடினும் ஆண்டவருடைய பணிகளில் அல்லும் பகலும் அயராது நம்முடைய வாழ்வு முடியும் மட்டும் அதிலே நாம் உறுதியாக நிலைத்திருப்போம். ஆண்டவருக்கு நம்மை அப்படி அர்ப்பணித்து சேவை செய்ய இந்த திருவிழா நமக்கு பயன் தரட்டும். உங்கள் அனைவருக்கும் இனிய திருவிழா நல்வாழ்த்துக்கள். ஆமென்.